Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு வந்து ஒரு சகோதரி மரவெண்டை அனுப்பியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ பேருக்கு எல்லா விதைகளையும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு செடி மட்டும் மரவெண்டை நான் போட்டேங்க. அது என்னமோ மரவெண்டை மக்கர் பண்ணிடுச்சுங்க இந்த தடவை. ஒரு மாதிரி இலைகள் வந்து என்னமோ மாதிரி ஆகிட்டே இருந்தது. நானும் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசி இந்த அளவு தான் வளர்ச்சி இருக்குது. சரி, வளர்ச்சி எப்போ தான் காய்க்க போதோ தெரியல, அது கூட உள்ளதெல்லாம் காய்ப்ப முடிய போகுது, அந்தளவு காய்ச்சிருச்சுன்னு சொல்லி கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. பார்த்தா இங்கே பாருங்கள் மொட்டுக்கள். நான் வந்தாலும் மாசாக வருவேன், கவலைப்படாது அப்படிங்கிற மாதிரி நிறைய மொட்டுக்கள் பார்த்தீங்களா? பார்க்கும் இடமெல்லாம் மொட்டுக்கள். இங்கே பாருங்க, நாலஞ்சு கிளைகளோட, நாலஞ்சு கிளைகள் தானா இல்லைன்னா அதிகமாக இருக்கியா? இல்லை, அதிகமாகவே இருக்கா. 6 கிளைகள் என்னமோ எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் வந்துட்டாங்க. ஸோ ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு தான் வச்சேன். மற்ற கொடுத்த அவ்வளோத்தையுமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்துருந்தாங்க, இப்போவும் இந்த தடவை கொடுத்ததையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு ஒரு செடி இருந்தால் போதுமே அப்படின்னு. ஆனால் அந்த ஒன்று மக்கர் பண்ணிடுச்சா கவலையாக போச்சு. அச்சோ, அந்த ஒன்று வரலைன்னா என்ன பண்ணுறது, விதை வேறு இல்லையே அப்படி சொல்லி கவலையாக இருந்துச்சு. பார்த்தா அவள் வந்து காய்ச்சிட்டா. எப்படியாவது நல்லபடியாக காய்ச்சி எடுத்து பிள்ளைக்கிட்ட இருந்து விதையை எடுத்து எப்படியாவது அதை இன்னும் கொஞ்சம் நம்ம கொண்டு வரணும் நல்லபடியாக. Okay, bye.